PK Rammohan தயாரிப்பில் கல்பற்று பிக்சர்ஸ் வழங்கும் ராம் பிரகாஷ் ராயப்பா இயக்கத்தில் மிஷ்கின் சுசேந்திரன் விக்ராந்த் நடிப்பில் சுட்டுப்பிடிக்க உத்தரவு ஜூன் 14 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல சூப்பராக ரெண்டு நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் நம்ம Thalapathy பற்றின நியூஸ்.
எஸ், Thalapathy 63க்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறாங்க அப்படின்றது சொல்லி தெரிய வேணாம். எல்லாருக்குமே வந்து தெரியும். அவங்க ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், எல்லாமே போட்டு போட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. Thalapathy பர்த்டேக்காக எல்லாமே மரணமாக வெயிட் பண்ணுறாங்க.
எஸ், Thalapathy 64 நெக்ஸ்ட் இல்லையா?
ஏன் அப்படின்னா எஸ்
அந்த அப்டேட் வந்து எப்படா கொடுப்பாங்க, போஸ்டர் ரிலீஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு ஏராளமான கொஸ்டின்ஸ் இருக்கு. அண்ட் Thalapathy 64க்கு நிறைய பேர் கதை சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் லோகேஷும் ஒருத்தர் இல்லையா, இரும்பு கை மாயாவின்னு சொல்லிட்டு அவர் டைட்டில் கூட சொல்லியிருந்தாரு.
எஸ் Lokesh Kanagaraj, அதுக்கு
மேபி அவர் தான் Thalapathy 64 பண்ண போறாங்கன்னு சினிமா வட்டாரங்களை பேசிட்டு இருக்காங்க.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அருண் ராஜா, கமராஜா, மோகன் ராஜா, தனி ஒருவன் இருக்கிறது.
எஸ்,
ஸோ எல்லாருமே வந்து நிறைய பேர் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் vijay சார் வந்து யாரை சூஸ் பண்ண போகிறாரு அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு பயங்கரமான ஒரு காம்போ. ஏன்னா 63லேயே பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன், தொடர்ந்து வந்து அதை ட்ராப் அவுட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சு தான் பண்ணுவார்.
கண்டிப்பா.
ஸோ இந்த படத்தில் வந்து ஹீரோயினும் இன்னொருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க, யார் தெரியுமா?
Trisha 90s favourite.
S
Nayanthara and Trisha இவங்க ரெண்டு பேர்த்த அடிச்சுக்கவே முடியாதுப்பா. இல்ல
எஸ் ஆமாம். அந்த மாதிரி இதுனா இந்த வாட்டி இந்த மட்டும் இந்த காம்போ கிளிக் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், vijay சாரும் trishaவும் சேர்ந்து நடிக்கிற 5வது படமாக இருக்கும்
Trisha தான் பண்ணுவாங்க. நீண்ட வருடங்கள் கழிச்சு, ரொம்ப ரொம்ப வருஷம் லாஸ்ட்டாக என்ன பண்ண படம் குருவி.
குருவின்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுக்கப்புறம் பண்ணலை.
ஆமாம்.
அண்ட் ஆக்சுவலி அந்த குருவி டைம்ல கொஞ்சம் ஒரு சில ரூமர்ஸ்லாம் வந்துச்சு, அதனால தான் அவங்க வந்து படம் பண்ணாமல் இருந்தாங்க.
ம்
பட் இவ்வளோ வருஷம் கழிச்சு Thalapathy அண்ட் trisha அவங்க நடிப்புலையும் சரி பாட்டும் சரி எல்லாமே ஹிட்டு. ஸோ சப்போஸ் ஏதாவது படம் கிளிக் ஆகுதுன்னா இவங்களோட ஃபிஃப்த் காம்பினேஷன் இந்த படம் அமைஞ்சிருக்கும் இல்லையா?
எஸ். ஸோ எத்தனை பேருக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த நியூஸ் யாரை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன்ஸ்டாகிராமில் போனாலே வந்து சொல்லுங்கள்.
ஏமி ஜாக்சன், நம்ம ஏஎல் vijay அறிமுகப்படுத்தின ஏமி ஜாக்சன் வந்து இப்போ எல்லாத்தோட ஃபேவரட்டாக இருக்காங்க.
எஸ், vijay அவர்கள். ஆமாம்,
தொடர்ந்து படம் நடிச்சுட்டே இருந்தா அதுக்கப்புறம் போதும் சாமின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிட்டாங்க.
கல்யாணம். ஆமாம், ஃபஸ்ட்டு ஓகே. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா பாய் ஃப்ரெண்டு எல்லாமே வந்து ஃபோட்டோஸ் எடுத்து இன்ஸ்டாகிராமில் அடிக்கடி ஃபோட்டோஸ் போடுற இவங்களும் ஒருத்தவங்க. அதுவும் எல்லா ஃபோட்டோலையும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஒவ்வொரு மூமெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க.
எஸ், அந்த வகையில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா?
ஸோ
இப்போ அழகான ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. என்ன ஃபோட்டோ?
ஃபோட்டோ இல்லை, வீடியோவே போட்டாங்களே.
வீடியோவா? என்ன வீடியோ?
ஆமாம், என்ன அப்படின்னா இப்போ பழைய இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் சீன் கூட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். செக்கப் போகும்போது வயிற்றுல இப்படி வச்சுட்டாங்க அந்த இதில் காமிப்பாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்களும் ஒரு ஸ்கேன் பண்ணும்போது அந்த ஒரு வீடியோ, அந்த பேபி இருக்கும் இல்லையா?
ஓ, குட்டி இந்த எக்ஸ்ரே வீடியோ, ஸ்கேன் வீடியோவா?
எஸ், வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த பேபி வந்து என்ன பண்ணால் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அதுதான் இன்றைக்கி பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு.
இந்த பக்கம் சமீரா ரெட்டி அவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா? அவங்களும் வந்து அப்பப்போ ஃபோட்டோஸ்லாம் எடுத்து சூப்பராக போட்டிருக்காங்க.
எஸ், ஸோ
ஸோ இப்படி எல்லா ஹீரோயின்ஸும் வந்து அழகழகாக வந்து தாயாகிற காட்சி சூப்பராக இருக்குல்ல?
எஸ், இதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, இவங்கெல்லாம் குழந்தை பெற்றுட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்னும் சீக்கிரமாக வந்து தமிழ் சினிமாவுக்கும் சரி ஃபீல்டுக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்றோம். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு படமே வந்து நல்ல நல்ல படங்களாக வந்து நடிக்கிறாங்க. ஸோ அதனால் நிறைய படங்கள்லாம் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களோட சார்பாக ஆசைப்படுறோம்.
Yeah, boys are missing Sameera Reddy and Amy Jackson as well. So யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ் தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம like, comment, share and subscribe Kalakkal Cinema.
Kalakkal cinema ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அதில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டது யாருன்னா Kumaresan from Coimbatore. அவங்க தான் வந்து இந்த வாரத்துக்கான லக்கி வின்னர். ஸோ நீங்களும் லக்கி வின்னர் ஆகணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் வந்து அடுத்த வாட்டி கேட்கப்படுற கேள்வி எல்லாத்தையுமே கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் டிக்கெட்டை வின் பண்ணலாம், லக்கி வின்னர் ஆகலாம்.